இடைநிலை பள்ளியின் படிவம் ஒன்று மாணவி டிவ்யானா பிரசாத் மலேசிய உலக சாதனை. இடைநிலை பள்ளியில் படிவம் ஒன்று படிக்கும் மாணவி டிவ்யானா பிரசாத் ஒரு நிமிடத்தில் கொடிகளை அடையாளம் கண்டு நாட்டின் பெயர்கள் உச்சரிப்பதில் மலேசியா உலக சாதனை படைத்திருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இன்று காலை பத்து மணி அளவில் நீலாய் எஸ் எம் கே இம்பியான் இடைநிலை பள்ளியில் மலேசியா உலக சாதனை புத்தக விருதளிப்பு விழா பள்ளி தலைமையாசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. நீலாய் எஸ் எம் கே இம்பியான் இடைநிலை பள்ளியைச் சேர்ந்த டிவ்யானா பிரசாத் ஒரு நிமிடத்தில் எண்பத்தி ஆறு நாடுகளின் பெயர்கள் உச்சரித்து பழைய சாதனையை முறியடித்து புதிய சாதனை செய்திருப்பதாக மலேசியா உலக புத்தக சாதனை குழுவின் அதிகாரி குறிப்பிட்டார். மலேசியாவில் இதுவரை நாடுகளில் கொடிகளை வைத்து அறுபத்தி இரண்டு நாட்டின் பெயர்களை மட்டுமே இதற்கு முன் கண்டுபிடித்தது சாதனையாக கருதப்பட்டது அவர் விளக்கினார். மலேசிய உலக புத்தக சாதனை படைத்துள்ள மாணவி டிவ்யானா பிரசாத் இந்த வெற்றிக்கு பெற்றோர் பெரும் துணை புரிந்து ஒத்துழைப்பு கொடுத்ததால் இச்சாதனை செய்ய முடிந்தது என்று அவர் மகிழ்ச்சியுடன் கூறினார். யூடியூப் வழியாக பல நாடுகளின் கொடிகளை பார்ப்பதில் ஆர்வம் ஏற்பட்டதை தொடர்ந்து நாட்டின் பெயர்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்து கொடிகளை வைத்து நாட்டின் பெயர்களை உச்சரிப்பதில் பயிற்சி பெற்று பிறகு அதுவே சாதனையாக மாறியதென டிவ்யானா பிரசாத் தனது அனுபவத்தை வெளிப்படுத்தினார். நீலாய் எஸ் எம் கே இம்பியான் இடைநிலை பள்ளி மாணவி டிவ்யானாவின் மலேசிய உலக புத்தக சாதனை பெற்றிருப்பது பள்ளிக்கு மட்டுமல்ல, நெகிரி செம்பிலான் மாநிலத்திற்கும் சாதனை செய்து பெருமை சேர்த்து இருப்பதாக ஆசிரியர்கள் புகழாரம் சூட்டினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆம், வணக்கம். மாணவி டிவ்யானா வந்து எங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, எஸ்எம்கே நீலா எம்பிஎன். எங்களுக்கு ஒரு பெருமை. அவங்க வந்து book of Malaysian book of ரெக்கார்டில் ஒரு பேர் எடுத்ததுக்கு எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அவங்க அம்மா அப்பாவுக்கும் கண்டிப்பாக பெருமையாக இருக்கும். ஆஹ் அப்பா பேர் பிரசாத், மிஸ்டர் பிரசாத், அம்மா பேர் பொன்தீனா. ஆம், அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் வந்து இந்த ரெக்கார்ட் செஞ்சிருக்க முடியாது. மாணவியும் நல்லா ஒத்துழைச்சாங்க. அவங்க ரொம்ப நல்ல புத்திசாலி பொண்ணு. ஆம், அவங்க வந்து ஷீஸ் எல்லா பாடத்துலேயும் வந்து ஆக்டிவாக இருக்கணும், என்ன ப்ரோக்ராம் நடத்தலாம்னு ஆக்டிவாக இருக்கணும்னு அப்படின்னு ஆசைப்படுற ஒரு பொண்ணு. ஸோ அவங்களுக்கு ஒரு நான் பெரிய வாழ்த்துக்கள் சொல்கிறேனே. ரெக்கார்டை பிரேக் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக எனக்கு இருக்குது. ரொம்ப நன்றி.
ஓகே, ஒன்று பள்ளி.
சந்தோஷமா இருக்கு மக வந்து இந்த அளவுக்கு சாதனை படைச்சிருக்காங்கன்ட்டுன்னு.
ஆ
அதுவும் பள்ளி அளவில் பள்ளி இந்த எடுத்து செஞ்சதுக்கு நம்ம முதல்ல வந்து அவங்க பள்ளிக்கூடத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஆஹ் அவங்க திறமை இன்னும் வெளியே வரணும்ன்ட்டுன்னு ஒரு இது இருக்கு.
ஆ எப்படி அவங்களோட திறமை எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ஆக்சுவலி நாங்க கண்டுபிடிக்கிறதோட நாங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நாங்க பார்க்க ஆரம்பிச்சோம். அவங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சி செய்யறாங்க. ஆஹ் சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு இந்த நாடுகளை பத்தி ரொம்ப படிப்பாங்க. ஆஹ் அதாவது ரொம்ப பார்ப்பாங்க, ரொம்ப படிப்பாங்க. அதுல அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம்.
ஏன்னா யாருமே பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி ஒரு துறைக்கு போனது கிடையாது.
ஆமா.
இந்த ஃபர்ஸ்ட் டைம் மலேசியாவில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
அதான் எப்படி உங்களுக்கு அந்த அவங்க அந்த ஆர்வம் வந்துச்சுன்னு?
அவங்க ரொம்ப அந்த ஃபோனில் வந்து இந்த யூடியூப்பில் ரொம்ப பார்த்து பார்த்து அவங்களே ரொம்ப
நீங்க அது
ஆ.
பழகி சொந்தமாக அவங்களே பழகுறது, அவங்களே பழகியா அவங்களே பழகுறது, அவங்களே பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பழகிட்டாங்க. ஓ. ஆ, சொல்லுங்க.
சம்திங்.
ஆ, சொல்லுங்க. எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
ஏன் உனக்கு பிடிச்சிருக்கு?
அதுல நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன்.
ஆ. விஷயம்னா யூடியூப்ல வழியாக பார்த்து சொன்னீங்களா?
ஆ.
யூடியூப் வழியாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆ, ஞாபகப்படுத்திக்கிட்டீங்க. ம். யூடியூப் வழியா.
ஆ மொத்தம் எத்தனை நாடுகளை பற்றி இப்போ சொன்னீங்க?
எப்படி நீ க- ப- கத்துக்கிட்ட?
அந்த யூடியூப்ல இருந்து நிறைய வீடியோஸ்.
சரி, அப்போ நீங்கள் வந்து எத்தனை நாடு இப்போ சொன்னீங்க பேர்?
அது ஒன்றும் அது செக் பண்ணி.
மொத்தம் உங்களுக்கு எத்தனை நாடு தான் தெரியும்?
எல்லாமே.
எல்லாம் தெரியும். மொத்தம் எத்தனை நாடு?
நூற்றி தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூற்றி ஏழு. இப்போ உங்களோட அனுபவம் இந்த மா- இந்த மாதிரி ஒரு ம- மகிழ்ச்சியான ஒரு இது கிடைக்குது, உங்களுக்கு என்ன எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு அடுத்த நாளைக்கு என்ன போகலாம் உங்களுக்கு ஐடியா இருக்கு?
நான் ஜியாலஜி.
துறைக்கு. சரி சரி.